வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சீமான் ஜி ப்ளஸ் நம்ம தளபதி விஜய் ஜி ரெண்டு பேருமே அரசியலுக்கு வந்துட்டாங்கோ. நம்ம இளைய தளபதியாக மாறி இப்போ அரசியலுக்கு வந்தது மிகப்பெரிய அளவில் பாராட்டத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணுங்க. மனசில் இருக்கிறத சொல்லிடுறேனே. சீமானை நம்ம பாராட்டணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 வருஷமாக போராடுறாப்புல. அவர் மேலே பலவிதமான விமர்சனம் இருந்தாலும் சரி, ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே. எதுக்கு முதலமைச்சருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தொகுதியாவது ஜெயிக்கட்டுமே, என்ன தான் செய்கிறாங்க தம்பிகள், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். சரி, அடுத்து நம்ம இளைய தளபதி விஜய், இவரோட தம்பிகள் என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்ப்போமே. ஒரு தொகுதி ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, 10 கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா கூட்டணி வச்சு ஜெயித்தவர் விஜயகாந்த், தனியாக நின்று ஒரு சீட்டை ஜெயித்தார். இப்போ சீமான்ஜி விஜய்ஜி ரெண்டு பேரும் ஜியும் சேர்ந்து நம்ம மோடிஜிக்கு பலமாக இருக்கிறாங்களோ அப்படின்னு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை உண்டாக்கி இருக்காங்க நம்ம திமுகவும் அதிமுகவும். ஸோ இதனால் யார் பாதிப்பு வரப்போகுது? சீமான்ஜிக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. யாருனால? இளைய தளபதினால. சரி, இளைய தளபதினால சீமான்ஜிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி என்ன இளைய தளபதி மிகப்பெரிய அளவில் சீமான்ஜிக்கு அவருடைய அரசியலுக்கே மிகப்பெரிய முற்றா இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான்ஜிக்கு இருக்கக்கூடியது எல்லாமே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். அப்படி இருக்க அந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளமும் இதில் அடங்குது. ஸோ சீமான்ஜிக்கு ஓட்டு போடுறக்கூடிய சில பேர் மட்டும்தான் அவருக்கு எப்பயுமே ஓட்டு போடுவாங்க. அங்கேருந்து பல பேர் இங்கே விஜய்க்கு தாவுவாங்க. இதனால் யாருக்கு ஆபத்து, யாருக்கு ரொம்ப நன்மையை சேர்க்குறாங்க? ஒன்றே ஒன்று தான். இந்த ரெண்டு பேர் சண்டையில் பல பேருக்கு பல பிரச்சனைகள் வரப்போகுது. யாருக்கு? ஒரு பக்கம் திமுகவோட ஓட்டும் சிதறும், நடுவில் அதிமுக ஓட்டும் சிதறும். நடுவில் சிந்து போட வேண்டிய வர ஆள் யார்? நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை பற்றி பெருசாக நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை. நம்ம காணொலியில் ஏகப்பட்டது பேசி முடிச்சாச்சு. சீமான்ஜி பேசுறது என்ன, அவர் வேற லெவலில் விளாசிட்டார். அதாவது ஒரு மனுஷன் பேசலாம்ப்பா, ஆனால் இந்த அளவுக்கு பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக சிறந்த பேச்சாளர். அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க, யாருக்கும் டவுட்டே கிடையாது. ஆனால் நம்ம இளைய தளபதி விஜய் இப்போ நான் எப்படி சைலண்ட்டாக இருக்கேன், அப்படி வாயே திறக்காமல் இருக்கிறவர் ஒரு குட்டி ஸ்டோரியை சொல்லி முதல்வர் சீட்டை உடனே கனவு காணலாமா அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். ஆனால் இருந்தாலும் ஆசை யாரை விட்டது? எல்லாருக்கும் ஆசை தான். சரி, விஜயும் வந்துட்டார். ஆனால் விஜய் ஏன் பாராட்டணும்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 500 கோடி சம்பளம். அந்த சம்பளத்தை உதறி தள்ளிட்டு அரசியலுக்கு வராரு. இப்போ அரசியலில் தோத்தாருன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த ரிஸ்க் எடுக்கிறாரு பாருங்க, அந்த முயற்சி, அதுக்குத்தான் நம்ம பாராட்டணும். அப்போ எங்கள் சீமான்ஜி என்ன சொல்லுவீங்கன்னு தும்பிகள் பயங்கரமாக கத்துவாங்க. ஆமாம், சீமான்ஜியும் பயங்கரமாக முயற்சின்றாரு, பயிற்சின்றாரு, ஆனால் தேர்ச்சி தான் ஆக மாட்டுறாங்க. எப்போ பார்த்தாலும் முயற்சி பயிற்சி தேர்ச்சி ஆகாமல் போகிறது எல்லாருக்கும் ஒரு தோய்வை தான் உருவாக்குது. ஸோ அடுத்தது விஜய்க்கு போடலாமான்னு நினைச்சா விஜய் என்ன செய்ய போகிறாரு? எதற்காவது குரல் கொடுத்துருக்காரா? சீமான் வர்சஸ் விஜய் பரபரப்பான பேச்செல்லாம் பேசிவிட்டாப்ல விஜய். எப்படின்னா, காசே கொடுக்காதீங்கப்பா அப்படின்னாரு. மாணவர்களுக்கு பல பேருக்கு எல்லாரும் ஒரு ஒரு தொகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வைர நெக்லஸ் கொடுத்தாரு, காசு கொடுத்தாரு, என்னென்னமோ செஞ்சார். ஆனால் என்ன சொன்னார்? ஏதாவது ஒரு சமூக பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரா? சரி, படங்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்கிறாருன்னா கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, லிப்லா கடிக்கிறாரு. இந்த பக்கம் சீமான்ஜியை பார்த்தீங்கன்னா இந்த விஜய், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தானுங்கன்னா செருப்படி தான் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு பேசிவிட்டாப்புல. அடிக்கிற அடியில் இந்த ரஜினி, விஜய், கமல் இந்த டைலாக் இருக்குது பாருங்கள், யாராலையும் மறக்கவே முடியாது. ஏன்னா சீமான் பேசின பேச்சு அந்த மாதிரி. அப்புறம் அப்படியே பெல்ட் அடிப்பார், யார் வேணாலும் வரலாம், இந்த ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னும் பேசுவார் நம்ம சீமான்ஜி. சரி, என்னதான் ஏன் சொல்ல வராருன்னு சீமான்ஜியை அவங்க தும்பிகளாலும் புரிஞ்சிக்க முடியல, மக்களாலையும் புரிஞ்சிக்க முடியல. இதெல்லாம் கேட்டு கேட்டு எல்லாருமே சிரிச்சிக்க வேண்டியது தான். வேறு என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். நம்ம விஜய் பேசுகிற பேச்சு, அவர் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறாருன்னா அந்த குட்டி ஸ்டோரியை கேட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சீமான்ஜியும் விஜய்ஜியோட ரசிகர்கள் தும்பிகளும் அடிச்சுக்கிற அடி இருக்கு பாருங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உங்களுக்கு மட்டுமே அடிக்க தெரியும் வெட்ட தெரியும்னு நினைக்காதீர்கள். சீ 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 சீமானே, சத்தமே இல்லாமல் சுத்தமாக செய்வோம் அப்படின்னு அடித்தானுங்க பாருங்க நம்ம விஜய தளபதி விஜயோட ரசிகர்கள். இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. ஒரு பக்கம் ஈழத்தமிழர்கள் செத்ததை வச்சு போனது மேலே அரசியல், இன்னொரு பக்கம் தன்னுடைய ரசிகர்களை வச்சு அரசியல். ரசிகர்களை நல்லா இருங்க, நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, குடும்பத்தை பாருங்கள், அப்பா அம்மாவை பாருங்கள், இப்படி சொல்லி மேலே வரவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் தன்னுடைய படத்திற்கான டிக்கெட்டை 1000, 2000, 3000ன்னு விற்று அவங்களுடைய காசை ரத்தத்தை குடிக்கக்கூடிய இந்த கதாநாயகர்கள் நமக்கு தேவையா? மம்முட்டி சொன்னது தாங்க ஞாபகம் இருக்குது. நாங்கள் எங்கள் தலைவர்களை திரையில் தேட மாட்டோம், தரையில் தான் தேடுவோம் அப்படின்னாரு பாருங்க. மனுஷன் தாங்க. அதான் லாயருக்கு படித்தாப்புல, அவர் வந்து படித்தவர், படித்த மாதிரி தான். கூத்தாடிகளுக்கு என்னத்தான் தெரியும்? தெருக்கூத்தாடிகள் தானே இவங்க எல்லாமே. இவங்களெல்லாம் நம்ம எதுவுமே பெருசாக அப்படி யோசிக்கக்கூடாது. சரி, வந்துட்டாங்க, வந்துட்டீங்க. விஜய் உங்களுக்கு போட்டியான்னு கேட்டப்ப விஜய் ஒரு சின்ன பய, நேத்திக்கு பேஞ்ச முளையில் இன்னைக்கு முளைச்ச காலம், நேத்திக்கு பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளானா. சரி, வருவா வருவான் வருவான்னு பார்த்து வராமல் போன நம்ம சூப்பர் ஸ்டாரு தோ வர்றேன் வர்றேன்னு சொல்லாமல் வந்துட்ட விஜய். இப்போ சீமான்ஜி பெரியவரா, இப்போ விஜய்ஜி பெரியவரா, நீங்களே சொல்லுங்கள். ஆனால் யார் பெரியவரோ இல்லையோ, நம்ம சீமான்ஜி பிஜேபி பி டீமு, இவர் A team. So A team பெருசா பி டீம் பெருசா? இவருடைய ஒரே இலக்கு இப்போ மோடி அங்கே பிரதமர் ஆனார்னா விஜய் வந்து சிஎம். பார்க்குறீங்களா? இது கண்டிப்பாக நடக்கும் பாஸ், கண்டிப்பாக நடக்கும். நடுவில் என்ன உதயநிதியை போட்டிருக்கீங்க அப்படின்னா, ஏற்கனவே தாடி விட்டு திரியிறாரு பாருங்க நம்ம ஆள். இதை நான் என்னத்தை சொல்கிறதுனே புரியலையே. எங்கள் சீமாஞ்சி தாடியை விட்டுட்டு திரியிறதை கேட்டால் ஒரு படத்துக்காக கேரக்டர் ரோலுக்காக நான் இப்படி திரியிறேன் அப்படின்றாப்புல. ஏயா, சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் தும்பிகளுக்காகவும் ஈழத்துக்காகவும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு திரிஞ்ச நீ திடீர்னு திரும்ப பேக் அடித்து யூட்டர்ன் போட்டு திரும்ப சினிமாக்கே போயிட்டியே அப்படின்னு தான் நினைக்க தோணுது. உதயநிதி, அதாவது தாத்தா வளர்த்த கட்சி, அப்பா அடுத்தது, அதுக்கு அடுத்து உதயநிதி. இப்போ உதயநிதி வர்சஸ் விஜய். சீமானை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க. அண்ணாமலை கட்சியை வளர்க்கலை, வயிற்றை தான் வளர்த்துக்கிட்டாப்புல. நல்லா ஃபார்ம் ஆகிருக்குப்பா, அதாவது கிரவுண்டு நல்லா ஃபார்ம் ஆகிருக்குது. கட்சி வளரலை, தொப்பை தான் வளர்ந்துருக்கு. அதனால தான் பாத யாத்திரை போகிறார் போல இருக்குது அண்ணாமலை. ஸோ அண்ணாமலைஜியும் சீமான்ஜியும் ஓரம் கட்டிடுவோம். இப்போ விஜய் வர்சஸ் உதயநிதினா என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரஜினி கிடையாது. இப்போ திரையில் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரு விஜய், அரசியலில் சூப்பர் ஸ்டாரு உதயநிதி. இதை வேணால் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வரும் தேர்தலில் விஜய் தோற்று போய் ரசிகர்களே உங்களுடைய விருப்பத்துக்காக நான் அரசியலுக்கு வந்தேன், மக்களும் என்னை கண்டுக்கலை, நீங்களும் என்னை கண்டுக்கலை. ஸோ அதனால் திரும்ப நான் வந்து பெரும்பாலான ரசிகர்கள் என்னை திரையில் தான் பார்க்க விரும்புகிறார்கள், ஸோ நடிக்கத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி ஓடனாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, மேலே மோடி வந்தார், அந்த ஜி வந்தாருன்னா இங்கே சீமான்ஜிக்கும் கொண்டாட்டம், விஜய்ஜிக்கும் கொண்டாட்டம். விஜய்ஜி சிஎம் ஆயிடுவார், நம்ம சீமான்ஜி காலத்தை ஓட்டுவார். கமிஷனும் கலெக்ஷனும் இன்னும் கொஞ்சம் கரப்ஷன் கரப்ஷன்னு பேசி அந்த கரப்ஷனில் ஒரு 50%, 60%, 70% ஆப்படிக்கிறதுக்கு நம்ம சீமான்ஜி மிக அருமையான அளவில் அதிமுகவுக்கும் ஜாலரா அடிப்பாப்புல, வேணும்னா திமுகவுக்கும் ஜாலரா அடிப்பாப்புல, எல்லாத்துக்கும் மேலே எங்கேருந்து வந்தாரோ தோடா தோடா நகிகை படா படா அப்படின்லாம் பேசி கடைசியில் மோடிஜி கிட்டேயே செட்டில் ஆகிடுவாப்புல. ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சி அடுத்த தேர்தலோட முடிஞ்சு போச்சு. இதுதான் வேண்டும்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து உதயநிதி வந்த உடனே தான் இருக்குது களமே. அது வரைக்கும் விஜய் தாக்கு பிடிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போவே ஆரம்பிச்சிட்டானுங்க விஜயை எங்கெங்கெல்லாம் அட்டாக் பண்ணோன்னு. இதை தாக்கு பிடிப்பாரா விஜய் அப்படின்றது சந்தேகம்தான். நம்ம பொறுத்து தாங்க.